சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. மத்தியத்தில் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாரா விஜய்? புதிய மாற்றம். விஜய்க்கும் கரூரில் நடந்த விவகாரத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சனர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கரூர் நடந்த சம்பவத்தின் காரணமாக விஜய் அவர்கள் மத்தியத்தில் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்பொழுது முதலமைச்சர் கைதான் ஓங்கி இருக்கிறது. இதன் காரணமாக இங்கே வந்து இங்கே பாச்சா பலிக்காது. அதனால பார்த்தீங்கன்னா மத்தியத்தில் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச முயற்சி செய்ய உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக மக்களுடையும் மற்றும் அரசியல் விமர்சனர்களும் என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. விஜய் விஜய் வந்து இந்த கரூர் நடந்த விவகாரத்துக்கு விஜய்க்கு வந்து சுட்டு காட்டுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. அதாவது விஜய்க்கு பாதி மற்றும் அரசாங்கத்துக்கு பாதி அப்படின்ற மாதிரி தான் கொடுக்கணும். அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் விஜயை மட்டும் காரணம் செய்யாதீங்க. ஏன்னா அவர் வந்து ஏதோ எந்த இடத்துலையோ போட்டு பிரச்சாரத்தை சொல்ல, அரசாங்கம் என்ன இடம் கொடுத்ததோ அந்த இடத்துல தான் பிரச்சா பிரச்சாரத்தை வந்து செஞ்சிருக்காரு. போதிய போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. குறிப்பாக வந்து ஐநூறு போலீஸ் தான் நிறுத்திருக்கீங்க. ஆனால் அதுக்கு மேலே நிறுத்திருக்கலாம். அதாவது முதலமைச்சரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களும் வரும்பொழுது நிறைய விதமான போலீஸ் வந்தீங்க. அந்த போலீஸ் ஏன் வரல? அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சாரம் முடிந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் பலியாயிட்டதுக்கு பிறகு நிறைய விதமான போலீஸ் வந்து அந்த கரூர் சுற்றி இருக்கீங்க. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரத்தின் போது யாரும் இல்லை அப்படின்றத மக்களும் சரி அரசியல் விமர்சனர்களும் பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டுறாங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது தவெகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய குஷி ஆனந்த் அவர்களை வந்து போலீசார் தனிப்படை அமைச்சு பார்த்தீங்கன்னா தடவிட்டிருக்காங்க. தலைமறைவாக இருக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் ஜோனை கொண்டு வரணும்னா மத்தியத்தில் வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அடுத்த கட்டமான முடிவைகளை எடுக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இந்த சம்பவத்தை, அதாவது கரூர் நடந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் கால் செய்ததாகவும் அதில் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், எதுவும் பயப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னதாக வந்து ஒரு தகவல் வந்து நம்ம சவுக்கு சங்கர் சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எது அந்த அளவுக்கு உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது ஃபோன் போயிருக்கு, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரில அப்படின்ற மாதிரி அவரும் சொன்னார். சரிங்களா? அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன மாதிரியான அரசியலில் நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு எதிராகவும் வந்து நிறைய பேர் இருக்காங்க, விஜய்க்கு சாதகமாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த குடும்பத்திலிருந்து விஜய் யாருமே வந்து தப்பு சொல்லலை அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கங்களையும் பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறார்கள் தொண்டர்கள் அனைவரும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி நன்றி. அடுத்த தேர்தலில் சந்திப்போம்.